அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய தோட்டத்து வீடு சிறுகதையின் தொடர்ச்சியை கேட்கலாம். வேலுச்சாமி முன்புறம் மூங்கில் கேட்டை திறந்து கொண்டு தோட்டத்து வீட்டில் நுழைந்தவர் ஒரு கணம் கலவரப்பட்டு போனார். யார் அந்த ஆட்கள்? முன்புறம் இருந்த வழுவழுப்பான சிமெண்ட் தென்னை மீது அமர்ந்திருந்த இரு ஆட்களையும் மாறி மாறி பார்த்தார். காலையில் சகுந்தலா அலங்கோலமாக வீட்டினுள் வந்தவள், மாமா, அம்மா உங்களை கையோட கூட்டி வர சொன்னாங்க, யாரோ போலீசாம், பட்டணத்திலிருந்து வந்திருக்காங்களாம் என்று பதறினாள். கண்களில் நீர் கோர்த்து கொண்டிருந்தது. இப்பவே வரேன்னு சொல்லு. இனம் தெரியாத திகிலில் அவர் கையில் கிடத்த சட்டையை மாட்டிக்கொண்டு கிளம்பினார். அவர் மனைவி செங்கமலம் மிகவும் கவலையுடன், தம்பி பத்தி தகவலுங்களா ஏதாச்சும் என்று ஆரம்பித்தாள். சும்மா இருப்புல, கால நேரத்துல கண்ணா பின்னான்னு பேசினா எனக்கு கெட்ட கோபம் வரும். சீர்விட்டு புறப்பட்டார். செந்தில் பற்றி தான் போலீஸ் பேச வந்திருப்பார்கள். ஒருவேளை அவரை யாராவது பிடித்துக் கொண்டு போய்விட்டார்களோ? இப்போதெல்லாம் கதைகளில் வருகிறது போல அத்தானை வைத்துக்கொண்டு பணம் கேட்டு மிரட்டுகிறார்களா? ஐயோ, அத்தான் அப்படியெல்லாம் ஏமாறுகிறவர் இல்லையே. ஒரு சமயம் அவருக்கு ஆபத்து ஏற்பட்டு, சேச்சே இருக்காது, அப்படி இருக்கக்கூடாது. அரச மரத்தடி பிள்ளையாரப்பனே, எங்க அத்தானை காப்பாத்திடு, உன்னை ஆயிரத்தெட்டு முறை சுத்திடுறேன். மனதினில் குமரியபடி கலாவதி தகப்பனாருக்கு தெரியாமல் பின்பக்கம் வழியாக தோட்டத்து வீட்டிற்கு போய் சேர்ந்தாள். வீட்டு திண்ணையில் வந்து நின்ற அந்நியர்களை கண்டதுமே கனகத்திற்கு அடிவயிற்றில் கிளி பரவியது. சொல்லாமல் கொள்ளாமல் போய்விட்ட மகனை பற்றிய கலவரம் அவள் நெஞ்சினுள் தீயாக எரிந்து கொண்டிருந்தது. நாம என்ன அப்படி சொல்லிட்டோம்? இந்த வீட்டுல என்ன வசதி குறைவு இருந்துச்சு? இப்படி எங்களை அனாதையா விட்டுட்டு ஓடி போயிட்டானே அண்ணாச்சி. அவள் இரவும் பகலும் ஆக அழுது புலம்பினாள். இப்பொழுது இது என்ன புது பிரச்சனை? மிஸ்டர் செந்தில் வீடுதானே இது? வந்தவர் கேட்டதும் அவள் திகைத்து போனாள். ஆமாம், செந்திலுக்கு என்னங்க? நாங்க மெட்ராஸிலிருந்து வரோம். இவர் பம்பாய் காவல்துறையிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறார். செந்தில் பத்தி கொஞ்சம் விசாரிக்கணும். கௌரவமாக வாழும் குடும்பம் அவளுடையது. போலீஸ் விசாரணை என்று கோர்ட்டு படியேறுவது மகத்தான அவமானம் என்று நினைக்கும் குடும்பத்தில் என்ன இது? அவளுக்கு திகிலில் மயக்கமே வந்துவிடும் போல் இருந்தது. உட்காருங்க. பேச முடியாதபடி வாய் உலர்ந்து போனாள் அவள். சகுந்தலா ஓடி போய் மாமாவை கூட்டியா சிரமத்துடன் மகளை ஏவி விட்டாள். தள்ளாடி போய் அங்கிருந்த முக்காலி மீது அமர்ந்தாள். செந்தில், செந்திலுக்கு என்னாச்சுங்க? ஆஸ்பத்திரியில ஏதாச்சும் அடிக்கடி பட்டுடுச்சா? அரண்டு போனாள் அவள். பயப்படாதீங்க, செந்தில் நல்லா தான் இருக்கார். அவரை பற்றி சில விஷயங்கள் விசாரிக்க வந்தோம் என்றார் ஒரு அதிகாரி. அண்ணனை கண்டதும் அழுகை பொங்க, அண்ணாச்சி செந்திலை பத்தி என்னென்னவோ சொல்றாங்க ஓவென அழ ஆரம்பித்தாள் கனகம். கட்டுக்கடங்காத துயரத்தால் அவள் தாய் உள்ளம் குலுங்கி குலுங்கி அழத் தொடங்கியது. வேலுச்சாமி தொண்டையை கனைத்து தம் துயரத்தை அடக்கி கொண்டார். அழாத தங்கச்சி, நீ உள்ளாரப்போ, நான் பேசிக்கிறேன். கண்டிப்பும் கனிவுமாக அவளை உள்ளே அனுப்பிவிட்டு வந்தவர்களை நோக்கினார். செந்தில் நான் வளர்த்த பையன், என்கிட்ட கேளுங்க சொல்றேன். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவர் பல்வேறு உணர்ச்சிகளுக்கு ஆளானார். கோபம், பரிதாபம், பயம், ஆத்திரம் என்று பலவாறாக சஞ்சலமடைந்தார். செந்தில் பணத்தை குறுக்கு வழியில் தேடப்போய் எத்தனை பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறான். அவரது தாடைகள் கோபத்தால் இறுகின. திரைக்கடல் ஓடி திரவியம் தேட வேண்டியதுதான்.
ஆனால் இப்படியா? எத்தனை புத்தி சொன்னோம் அந்த பயலுக்கு. எல்லோரையும் உதறிவிட்டு ஓடி போனானே, நல்லா படட்டும். மனம் கோபத்தில் கருவியது. அதே சமயம் தாய்மாமன் என்ற பாச உணர்வு. நல்ல காலம் எங்கோ கார்ல அடிபட்டு செத்துட்டான்னு ஆள் வருதோ, எந்த ரயில் தண்டவாளத்தில் அடிபட்டுட்டான்னு நடுங்கிக்கிட்டு இருந்த. உயிருக்கு ஆபத்தில்லையே என்ற நிம்மதி பெருமூச்செறிந்தது. செந்திலை பற்றிய விவரங்களை கேட்டுக்கொண்டு அந்த காவல் இலாக்காவினர் அகன்றதும் கனகம் பெரும் குரலெடுத்து அழ ஆரம்பித்தாள். தங்கச்சி, உறக்க அதட்டி வாய மூடு. உன்னை பிடிச்ச நல்ல காலம். அவங்க போலீஸ் உடையில வரல, சாதாரணமா வந்தாங்க. இல்லைன்னா இந்நேரம் ஊரே கொல்லுன்னு ஆகி போயிருக்கும். நீயே ஊரை கூட்டிட்டு போல இருக்கே என்றார் சீட்டமாக. கனகம் புடவை தலப்பால் வாயை பொத்திக் கொண்டு உள்பக்கம் சென்றாள். ஏற்கனவே மகனை காணாத சோகம் அவளை உலுக்கிக் கொண்டிருந்தது. இப்பொழுது மகனை காவலில் வைத்துவிட்ட விவரத்தை கேட்டு அரண்டு போய் விட்டிருந்தாள். அதுவரை பேசாமல் உள்பக்கம் அமர்ந்து கொண்டிருந்த கலாவதி அப்பாவின் அருகில் வந்தாள். அழுது சிவந்த கண்களுடன் நின்றிருந்த அத்தையை பார்த்தவள், அப்பா, நீங்க முதல்ல புறப்பட்டு போங்க, நான் அத்தையை கவனிச்சுக்கிறேன். அத்தானை கையோட அழைச்சிட்டு வாங்கப்பா. அழுகையில் திணறினாள். ஒருத்தரும் அழக்கூடாது. எதுக்காக அழறீங்க? இள வயசு, உலகம் புரியாத பயல், எங்கோ சொகுசா போய் மாட்டிக்கிட்டான். இப்ப ஒன்னும் குடிமொழிக்கு போயிடல. அதனால பேச்சு பேசாம சத்தம் போடாம இருங்க. அண்ட அசலுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஊர் சிரிச்சு போகும். உத்தரவிட்டு விட்டு வீடு திரும்பினார். செந்திலுக்கு என்னங்க என்று பதறிய மனைவியிடம், அவனுக்கு திரும்பி வர ப முடியாம பணத்தை தொலைச்சிட்டானா, பணம் கேட்டு ஆளை அனுப்பியிருக்கான், உன் நாத்தனார் பயந்துருக்கா என்று மழுப்பினார். அதுக்கு ஒரு கடுதாசி போட்டா போதாதா? ஆளை அனுப்புனா இந்த காலத்துல யாரை நம்புறது? செங்கமலம் அங்கலாய்த்தாள். புள்ள, நீ ரொம்ப புத்திசாலி, அதனால்தான் நானே நேர்ல புறப்பட்டு போறேன். நீங்களும் கவனமா போய் வாங்க. செங்கமலம் கவலையுடன் விடை கொடுத்தாள். வெளியூர் பயணம் வேலுச்சாமியை பொறுத்தவரை புதிய விஷயம் இல்லைதான். கணபதி இருந்த காலத்தில் இருவருமாக பல இடங்களுக்கு சென்று வந்திருக்கிறார்கள். பம்பாய் பயணம் அவருக்கு முற்றிலும் புதியது என்று கூற முடியாது. ஆனால் வருடங்கள் பறந்து போகும்பொழுது சுற்றுப்புறம் சூழ்நிலை எல்லாமே மாறிவிடுகிறது. சென்னையிலிருந்து தாதர் எக்ஸ்பிரஸை பிடிக்கும் வரை இருந்த தைரியம் அவரிடமிருந்து நழுவ பார்த்தது. எப்பொழுதோ ஒரு முறை அவரது ஒன்றுவிட்ட பெரியப்பா மகன் இருந்த இடத்தின் விலாசம் கைவசம் இருந்தது. அவர்கள் இடம் மாறி போயிருக்கலாம். எங்கேயாவது சாதாரண ஹோட்டல் ஒன்றில் தங்கிக் கொண்டால் பிறகு பார்த்து கொள்ளலாம். தாதரில் இறங்கிய பொழுது அவருக்கு தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. அடுக்குமாடி கட்டடங்களை அண்ணாந்து பார்த்தே அவர் கழுத்து வலியெடுக்க ஆரம்பித்தது. ரயில்வே லைன் பக்கம்தான் பெரியப்பா மகன் இருந்ததால் அவன் ரயில்வேயில் பணியாற்றியவன் என்பதை நினைப்பு கூர்ந்தவராய் மெதுவாக நடந்து அந்த பக்கமாக வந்தார். உலகமே மாறினாலும் நாங்கள் அப்படியேதான் இருப்போம் என்ற ரீதியில் ரயில்வே தொழிலாளர் குடியிருப்பு காட்சியளித்தது. அழகர் சாமி அவரை அன்போடு வரவேற்றான். வேலுச்சாமி அதையே நல்ல சகுனமாக எண்ணிக்கொண்டார். அழகர் சாமி மனைவி பம்பாய் சூழ்நிலையில் வளர்ந்தவர். சுறுசுறுப்புடன் அவருக்கு உபகாரங்கள் செய்து முடித்தவள். அன்னார் என்ன அத்தி புத்தாப்புல இங்கே வந்திருக்காப்புல என்று விசாரித்தாள். விஷயத்தை போட்டு உடைத்து விடலாமா? ஒரு கணம் நினைத்தவர் சட்டென தம்மை அடக்கிக் கொண்டார். எக்காரணம் கொண்டும் விஷயத்தை வெளியே சிதறவிடக்கூடாது. செந்திலை ஊருக்கு கூட்டி போய் விடணும்.
இங்கே விஷயம் தெரிந்தால் பிறகு அதில் என்ன ரகசியம் இருக்கப் போகிறது? சும்மாதான் எல்லோரையும் சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என் கூட ஒருத்தர் ஊர்க்காரர் வந்தார். அவர் அப்புறமா போய் பார்க்கணும் சமாளித்தார். சாப்பிட்டுட்டு போகலாமே. இல்ல, நான் பிறகு சௌகரியமா வரேன் என்றவர் மெதுவாக அவர் போக வேண்டிய இடத்துக்கு போக்குவரத்து வசதிகளை தெரிந்து கொண்டார். வெளியே வந்தவர் அருகில் இருந்த ரெஸ்டாரண்ட் ஒன்றில் பசி தணித்தார். கையில் பிடித்த பையுடன் அவர் வேகமாக செயல்படத் தொடங்கினார். மாமாவை கண்டதும் செந்தில் விக்கி விக்கி அழ ஆரம்பித்தான். மாமா என்று மட்டும்தான் அவனால் பேச முடிந்தது. பாவி பயலே, என்ன வேலை செஞ்சுட்ட? ஊரை விட்டு ஓடி வந்ததும் இல்லாம இப்ப எங்களை எல்லாம் அழ வைக்கிறியா என்று உரக்க கத்த வேண்டும் போன்ற ஆவேசம் அவர் மனதில் அலைமோதியது. செந்திலின் வாடிய முகமும் கருத்து இளைத்த தோற்றத்தையும் கண்டவர் மனதை அடக்கி கொண்டார். வீட்டில் சொகுசாக வளர்ந்த பிள்ளை கட்டிலும் மெத்திலையுமாக வாழ்ந்துவிட்டு கட்டாந்தரையில் புரள வேண்டும் என்று இவன் தலையில் எழுதியிருந்ததே. மனம் பாகாய் கரைந்தது. என்னப்பா செந்தில், என்ன அசட்டு வேலை செய்துட்டுப்பா என்றவர் குலுங்கி அழ ஆரம்பித்தார். பெரிய அதிகாரி ராமானுஜம் அவர் அருகில் நின்றவர் தேறுதலாக கூறினார். பெரியவங்க நீங்களே மனசு உடைஞ்சு போனா அவனுக்கு எப்படி தைரியம் வரும்? நீங்க கவலையே படாதீங்க. உங்க மருமகனை சட்டத்தின் பிடியிலிருந்து விடுபட வைக்க வேண்டிய நியாயமான வழிகளை பார்க்கலாம். ஆறுதல் தொனிக்கும் குரலில் பேசினார். வேலுச்சாமி ராமானுஜத்திடம் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு செந்திலுக்கும் ஊர் விஷயங்களை தெளிவுபடுத்தினார். செந்தில் இப்ப எங்களுக்கு சாதகமா சாட்சி சொல்ல ஒப்புக்கொண்டிருக்கிறான். ஒரு தங்க கடத்தல் கோஷ்டியை அவன் மூலமாக நாங்க பிடிக்க போறோம் பாருங்க என்றார் ராமானுஜம். கோலேகர் தலையை பீத்து கொள்ளாத குறையாக ராமானுஜத்தை பார்த்தார். மதராசி மொழியில் கடகடா குடுகுடு என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, நமக்கு ஒரு சனியனும் புரிய மாட்டேங்கிறது என்ற ஆதங்கம் அவருக்கு. ராமானுஜம் அவரிடத்தில் ஹிந்தியில் மொழிபெயர்த்த பிறகு வெகு நேரம் இருவரும் பேசினார்கள். ஏற்கனவே போட்ட திட்டப்படி பாபு பாபு கூட்டத்தினரை பிடிப்பதற்கு சுலபமான வழியை வகுத்தாகிவிட்டது என்ற திருப்தி இருவர் மனதிலும் நிலவியது. அன்று மாலை பாபுவுடன் பியாரிலாலை சந்திப்பதற்காக செந்தில் கூறிவிட்டிருந்தான். முன்னம் ஒரு நாள் அப்னா பஜார் எதிரே செந்திலை பார்த்த பாபு வியப்படைந்து போனான். என்னன்னு நினைச்சீங்க இந்த செந்தில? நீங்க தான் போலீஸை கண்டு பயந்து தலைமறைவாகிட்டீங்க என்றான் அவன். போலீஸ் வாசனையை மோப்பம் பிடிச்சதுமே நாங்க பதுங்கிக்கிடுவோம், மன்னிச்சுக்கோங்க. ஆமா, சரக்கு? தாழ்ந்த குரலில் வினவினான். படுபாவி, என்ன அசடனாக்கி பலியாடு மாதிரி நிறுத்தி வச்சிட்டீங்களா? இரு இரு. மனதினில் கருவி கொண்டவன் பெட்டியோட நழுவி ஒரே ஓட்டம். எனக்கு தெரிந்தவர் வீட்டில் தான் வச்சிருக்கேன் என்றான் வஞ்சகமாக. ஐயோ, ஆபத்தாச்சே! செந்தில் உரக்க சிரித்தான். நான் தங்கியிருக்கிற வீட்டு மனுஷங்க அப்பாவிங்க. நான் என்ன செய்கிறேன், எங்க போறேன் அவங்க கண்டுகொள்ளவே மாட்டாங்க. அதனால பெட்டியும் பத்திரமா இருக்குது. சந்தேகத்தோடு அவனை உறுத்து பார்த்தான் பாபு. தங்கத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு போனேன் நாங்களே போலீஸ்ல காட்டி கொடுப்போம். இல்ல நிறுத்துங்க உங்க மிரட்டல. எனக்கு உங்க தங்கம் தலைவலி எல்லாம் தேவையே இல்லை. எனக்கு தேவை பத்தாயிரம். அந்த ரெடி கேஷ் தயாரா? உங்க பியாரிலால் தந்தா பெட்டி கைமாறும் என்றான் அலட்சியமாக. பரவாயில்லையே, ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி இருந்துகிட்டு இப்ப எங்களுக்கே வேலை கட்டுறியா? பற்களை கடித்தான் அவன். குருவுக்கு மிஞ்சின சிஷ்யன் இருக்கக்கூடாதா? சிரித்தான் செந்தில் கொடூரமாக. ஓகே, எப்ப வர சொல்லு.
பியாரிலாலை எப்ப சந்திக்கணுமோ அப்ப பெட்டியை திறந்து பார்த்துட்டு திருப்தியான பிறகு பணம் தந்தால் போதும், செந்தில் பேசினான். மாலை நேரத்தை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர் ஓலேகரும் ராமானுஜமும். சாதாரண உடைகளில் காவல் இலாக்காவினர் அந்த பிரபலமான ரெஸ்டாரண்ட் வாயிலில் உலாவிக் கொண்டிருந்தனர். மாமா வேலுச்சாமி படபடக்கும் இதயத்தை ஒரு கையால் அடக்கிக் கொண்டு ஒரு மேஜை அருகே அமர்ந்திருந்தார். பெயருக்கு தன் முன்னால் தட்டில் வைக்கப்பட்டிருந்த பரோட்டாவை கொறித்துக் கொண்டிருந்தார். செந்தில் பெட்டியுடன் வாயிலில் வந்து நின்ற ஆட்டோவில் இருந்து இறங்கியதுமே கழுகு போல எங்கிருந்தோ ஓடி வந்த பாபு அவனிடம் நெருங்கினான். இப்படி வா, பியாரிலால் மாடியில் குடும்ப அறையில் இருக்கிறார். கிசுகிசுத்தபடி பெட்டியை வாங்க கை நீட்டினான். செந்தில் கையை பின்னுக்கு இழுத்து கொண்டு முதல்ல பணம், பிறகு என்றான் நமுட்டுச் சிரிப்புடன். உள்ளூர இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. ரெஸ்டாரண்டில் கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. செந்தில் திரும்பி பார்த்தபடியே மாடிப்படிகளை கடந்து பாபுவை தொடர்ந்தான். செந்திலை நிழல் போல தொடர்ந்த காவல்துறையினர் நால்வர் சந்தேகம் ஏற்படாத வகையில் மேலே சென்றனர். உள்ளே போய் மரியாதையா பெட்டியை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போ, பாபு மிரட்டலாக கூறினான். நீயும் வரணும், நான் மட்டும் போக மாட்டேன் என்று மறுத்த செந்திலை பாபு முரட்டுத்தனமாக கையை பற்றி இழுத்தான். என்கிட்டயா விளையாடுற? சீறினான். உங்ககிட்ட விளையாடுற நேரமா இது? முதல்ல என் பணம், செந்தில் பிடிவாதமாக கூறவும் அவனை அறையின் உட்பக்கம் வேகமாக தள்ளினான் பாபு. ரெஸ்டாரண்டில் சாப்பாட்டு பகுதியாக அது தெரியவில்லை. யாரோ தங்கியிருக்கும் அறை போல தெரிந்தது. பியாரிலால் கட்டிலின் மீது அமர்ந்திருந்தார். என்கிட்டயே விளையாடுற மேன், பணம் வேணும், பணம். பியாரிலால் கொச்சை தமிழ் பேசியதை கேட்டு ஒரு கணம் நிலைகுலைந்து போனான் செந்தில். அப்ப தமிழ் தெரியாத மாதிரி நடிக்கவா செய்த? எனக்கு பதினாறு பாஷை தெரியுமே. உன் போல ஆட்கள்கிட்ட எப்படி வேலை வாங்குறதுன்னு தெரியும். மரியாதையா பெட்டியை கீழவை, இல்ல. கையில் இருந்த துப்பாக்கியை உயர தூக்கி காட்டினார் பியாரிலால். ஐயோ என்று செந்தில் அலறி கூவவும் துப்பாக்கி வெடிக்கவும் சரியாக இருந்தது. செந்தில் மயங்கி விழுந்து விட்டான். அடுத்த அரை மணி நேரத்துக்குள் போலீஸ் சந்தடியும் கலவரவுமாக ரெஸ்டாரண்ட் அமளி துமளிப்பட்டது. உணவு அருந்த வந்த மக்கள் நழுவி ஓட ஆரம்பித்து விட்டனர். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.